வணக்கம், இது oyathaalaigal96. தமிழ் வரலாறு அப்படிங்கிற இந்த புத்தகத்தை ஐயா தேவநேய பாவாணர் அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் பூம்புகார் பகுதி பக்கத்துல வெளியிட்டிருக்கிறாங்க. இதோட விலை ரூபாய் 320. அமேசான்லையும் கிடைக்குது. வாங்கி படிச்சு பயன்பெறுங்க. நான் ஏன் இந்த புத்தகத்தை வாங்கினேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் குறித்தும் தமிழ் மொழி வரலாறு குறித்தும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் இந்த புத்தகத்தை வாங்கினேன். உங்களுக்கும் அந்த ஆசை இருந்துச்சுன்னா நீங்களும் வாங்கி படிங்க. தமிழ் மண்ணுல கிட்டத்தட்ட ஒரு 79 ஆண்டு காலம் வாழ்ந்து 50 ஆண்டு காலம் தமிழ் மொழி குறித்து ஆய்வு செய்த நம்மளுடைய ஐயா தான் தேவநேய பாவாணர்கள். அவரை தனித்தமிழ் ஊற்றுனோ, செந்தமிழ் ஞாயிறுனோ, இலக்கண செம்மல்னோ பல பேர் வச்சு அழைக்கிறாங்க. உலகத்துடைய முதல் மொழி தமிழ் என்றும், இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேறும் தமிழ்தான் என்றும், திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ்தான், அது தோன்றிய இடம் குமரிக்கண்டமே என்றும், மொஹஞ்சதாரோ அரப்ப நாகரிகம் பழந்தமிழர் நாகரிகம் என்றும் பாவாணர் வந்து பார்த்தோம்னா இந்த புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஒவ்வொரு தமிழரும் கட்டாயமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு தமிழ் மொழி குறித்த வரலாறு, தமிழர்கள் குறித்த வரலாறு. அது இந்த புத்தகத்தின் வழியா நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்த தலைமுறைக்கு கதைகள் வழியா நம்மளோட வரலாறுகளை கடத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி புத்தகங்களை படிக்கிறது மூலமா தான் நம்மளால கடத்த முடியும். ஆகவே இந்த புத்தகத்தை கட்டாயமா வாங்கி நீங்க வாசிச்சு பாருங்க. தமிழ் மொழி வரலாறு அப்படிங்கிற அந்த நூல் இயநிலை படலம், திருநிலை படலம், சிதைநிலை படலம், மறைநிலை படலம், கிளர்நிலை படலம், வருநிலை படலம்னு 6 படலங்களை கொண்டு திகழ்கிறது. இந்த நூல் வந்து பார்த்தோம்னா முன்னுரையிலே பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. தமிழ் மொழி தோன்றிய இடம், தமிழ் வரலாற்றை தெற்கிலிருந்து தொடங்க வேண்டும், தமிழ் எனும் பெயர் வரலாறு, பழந்தமிழக இடப்பெயர்கள் அப்படின்னு முன்னுரையிலே விளக்கம் கொடுத்து இந்த புத்தகத்தை தொடங்கியிருக்கிறாங்க. குமரிக்கண்டம், குமரி நாட்டு மாந்தனின் தோற்றம், தமிழ் தோற்றம், தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்த இயநிலை படலத்துல சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 15,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நிலத்துல உருவாயிருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தோம்னா பேசியிருக்கிறாங்க. ஊர் பெயர்கள், குலப்பெயர்கள், செந்தமிழும் கொடுந்தமிழும், வடதிராவிடம், நடுதிராவிடம், தென் திராவிடம் அப்படிங்கிற விஷயத்த திருநிலை படலத்தை பேசியிருக்கிறாங்க. இடைக்கழக அழிவும் இடைநிலை காலமும் வேத ஆரியர் நாவலம் வருகை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பார்த்தோம்னா சிதைநிலை படலத்தை பேசியிருக்கிறாங்க. மறைநிலை படலத்தை தான் இன்னும் ஆச்சரியமான தகவல்களை கொண்டு பேசியிருக்கிறாங்க. தமிழ் மறைப்பு, தமிழ் தெய்வ மறைப்பு, தமிழர் சமய மறைப்பு, தேவார மறைப்பு, தமிழ் சொல் மறைப்பு அப்படின்னு மறைந்து போன தமிழ் வந்து பார்த்தோம்னா இதுல பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
மறுநிலை படலத்துல தமிழுக்கு தமிழ்நாட்டில் செய்ய வேண்டியவை,
தமிழுக்கு வெளிநாட்டில் செய்ய வேண்டியவை அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையை, இந்த புத்தகத்தை வந்து பார்த்தோம்னா முடிச்சிருக்காங்க. வாங்கி படிச்சு பயன்பெறுங்க. Thank you.